கோவை மாவட்டம் கவுண்டபாளையம் அதன் சுற்று வட்டார பகுதிகளான அசோக் நகர் மேல்பகுதி அசோக் நகர் கீழ்பகுதி முல்லைநகர் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் வீட்டுமனை கேட்டு வடக்கு வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது கோவை மாவட்டம் கவுண்டபாளையம் அடுத்த முல்லைநகர் அசோக் நகர் அசோக் நகர் மேல்பகுதி அசோக் நகர் கீழ்பகுதி என அப்பகுதியில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வருகின்றனர் இவர்களுக்கு அரசின் சார்பாக தண்ணீர் இணைப்பு மின் இணைப்பு குடும்ப அட்டைகள் ஆதார் அட்டைகள் வாக்குரிமைகள் என அனைத்து வசதிகளும் உள்ள நிலையில் இதுவரை வீட்டுமனை பட்டாக்களை மட்டும் அரசு வழங்காமல் காலம் தாழ்த்தி வருகிறது இதுகுறித்து உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் முகாமில் புகார் அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை இதைத் தொடர்ந்து கோவை சிவாஜி காலனியில் செயல்பட்டு வரும் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் தலைவரும் வழக்கறிஞருமான புஷ்பானந்தம் தலைமையில் பொதுமக்கள் கோவை பாலசுந்தரம் சாலையில் உள்ள வடக்கு வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர் தொடர்ந்து காவல்துறையினர் கேட்டுக் கொண்டதன் ஒருவர் பின் ஒருவராக சென்று வட்டாட்சியரிடம் மனுக்களை வழங்கினர் மனுக்களை பெற்றுக்கொண்ட கொண்ட வட்டாட்சியர் இதுகுறித்து உடனடியாக மாவட்ட நிர்வாக அதிகாரிகளிடம் கலந்து ஆலோசனை நடத்தி விரைவில் வீட்டுமனை பட்டாக்களை வழங்க ஆவணம் செய்வதாக தெரிவித்தார் இதைத் தொடர்ந்து அனைத்து பொதுமக்களுக்கும் அங்கிருந்து கலைந்து சென்றனர் இதனால் வடக்கு வட்டாட்சியர் அலுவலகத்தில் சற்று பரபரப்பு ஏற்பட்டது நிகழ்ச்சியில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாநகர் மாவட்ட செயலாளர் அக்பர் ஷெரீப் மாதவன் பாக்யவதி கவுசல்யா சம்பத்குமார் சுடலை முத்து வழக்கறிஞர் குமாஸ்தா செல்வராஜ் பேபி பழனியம்மாள் ராதா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது